அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அப்லக் நிற பெண் குதிரை. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு இன்ச்சு உயரம் இருக்கக்கூடிய குதிரை. ரைடிங் வந்து பக்காவாக ஓடக்கூடிய குதிரை. குறிப்பாக வந்து இந்த துருசில் ஓடக்கூடிய ரைடர்ஸ் விரும்பக்கூடிய குதிரை இந்த குதிரை. நல்லா ஸ்பீடாக ஓடக்கூடிய குதிரை இந்த குதிரை. தமிழ்நாட்டுக்கு ஒம்பது சுழி சுத்தத்தில் எக்ஸ்ட்ரா சுழி எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய தரமான அப்லக் நிற பெண் குதிரை இந்த குதிரை. இது தற்போது வந்து விற்பனைக்கு இருக்குது புஷ்கர் சந்தையில். மனசோடு ஓடக்கூடிய குதிரை, புதுவாய் குதிரை. வயசுலேயும் இளம் வயசு குதிரை, சைஸ்லேயும் நல்லா சைஸான குதிரை. நல்ல ரெ- ரெட்டை பூட்டில் கடி உதை இல்லாமல் நல்லா சாதுவான குணம், நல்லா காது ஒட்டக்கூடிய குதிரை. இந்த மாதிரி குதிரை நம்ம தொடர்ந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். யாருக்கும் இது மாதிரி தரமான குதிரைகள் வேணும்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம். ம் ரைடிங் பார்த்து இதோட ஸ்ட்ரக்சர் பாருங்கள். நல்ல கழுத்து, நல்ல உடம்பு, கை கால் நல்ல கை கால், நல்ல பூட்டு, பின் பூட்டு பாருங்கள். குதிரைன்னு தேர்வு பண்ணால் இது மாதிரி நல்ல தரமான குதிரைகளாக ஒரு குதிரை வச்சுருந்தாலும் பேர் சொல்கிற மாதிரி வச்சுருக்கணும். தொழில் பண்ண குதிரையாக வச்சுக்கணும். குதிரை வச்சு என்ன பண்ணணும், நல்லா ஓடக்கூடிய குதிரையெல்லாம் வாங்கணும். இவ்வளோ தூரம் வந்து வாங்கும்போது இது மாதிரி நமக்கு வந்து கிடைக்கிறது பெரிய விஷயம். தமிழ்நாட்டுக்கு சுழி கரெக்டாக ஒம்பது சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய பெண் குதிரை. भैया इधर उधर लेकर जाकर आओ उधर.
उधर से वाला भाई आगे चलो भाई।
ਸੱਤਰ ਰੁਪਏ ਦੇ।